நெல்லை கருப்பட்டி காப்பி சங்கரன்கோவிலில் ஒரு புதிய கடை. ஆனால் நல்ல தரமாக கட்டி ஏராளமான பழைய கடைகள் இருக்கின்றன. நான் ஏற்கனவே பல முறை எழுதியிருக்கின்றேன், தமிழ்நாட்டில் பழைய கடைகளை எல்லாம் இடித்து விட்டு புதிய கடைகளை கட்ட வேண்டும் என்று. அப்படி ஏராளமான கடைகள் நெடுஞ்சாலை நெடுகிலும் வந்து கொண்டே இருக்கின்றன. அப்படி இந்த கடை சங்கரன்கோவில் திருவேங்கடம் சாலையில் கிழக்கே உள்ள பெட்ரோல் பங்கு அருகில் இந்த நெல்லை கருப்பட்டி காப்பி கடை திறந்திருக்கின்றார்கள். முன்பு கடைகளில் வெறும் பச்சி வடை தான் போடுவார்கள். இப்பொழுது ஏகப்பட்ட தானிய வகைகள், சிறுதானிய வகைகளை கொண்டு வாழைப்பூ பச்சி, வாழைப்பூ வடை, காலி சுண்டல், கார பணியாரம், இப்படி பல வகையான இது குறைந்த விலையில் தருகிறார்கள். ஃபில்டர் காப்பி கருக்கிறது. நான் கருப்பட்டி சீனி எதுவுமே போடுவதில்லை. ஆனால் ஃபில்டர் காப்பி குடிப்பது வழக்கம். பவுடர் காப்பி இப்போ எனக்கு அதுதான் பிடிக்கும். இங்கே அந்த காப்பியும் கிடைக்கிறது. இன்று என்னை இங்கே ஒரு நண்பர் அழைத்து வந்தார். நீங்களும் ஒரு முறை வந்து குடித்து பாருங்கள். கடைகளை புதுசாக இந்த மாதிரி கட்டணும். இவர்களுக்கு 200 இடங்களில் கிளைகள் உள்ளன. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, துபாயில் கூட இவர்களுடைய கடை இருக்கிறது.